திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.
திருச்சிற்றம்பலம். எம்மை ஆளும் காரைக்கால் அம்மையார் அருளிய திருவாலங்காட்டு மூத்த திருப்பதிகம். எம்மை ஆளும் காரைக்கால் அம்மையார் பொன்னடிகள் போற்றி போற்றி. ஐந்தாவது பாடல். விழுது நின்னத்தை விழுங்கியிட்டு வெண்தலை மாலை வீரவ பூட்டி, விழுது நின்னத்தை விழுங்கியிட்டு வெண்தலை மாலை வீரவ பூட்டி, கழுது தன் பிள்ளையை காளி என்று பேரிட்டு சீருடை தாவளர்த்து, புழுதி துடைத்து மூளை கொடுத்து போயின தாயை வரவு காணாது அழுது உறங்கும் புறம் காட்டில் ஆடும் எங்கள் அப்பனிடம் திரு ஆலங்காடே. பட்டடி நட்டுயிர் பாரு கால் பேய் பருந்தொடு கூகை பகண்டை ஆந்தை குட்டியிட முட்டை கூகை பேய்கள் குறுநரி சென்று அணங்கு ஆடு காட்டில் பிட்டடித்து புறம் காட்டில் இட்ட பிணத்தினை பேர புரட்டி ஆங்கே அட்டமே பாய நின்றாடும் எங்கள் அப்பனிடம் திரு ஆலங்காடே. சுழலும் அழல் விழி கொல்லி வாய்ப்பேய் சூழ்ந்து தூணங்கை இட்டு ஓடி ஆடி தழலுள் எரியும் பிணத்தை வாங்கி தான் தடி தின்று அணங்கு ஆடு காட்டில் கழலொளி ஓசை சிலம்பு ஒலிப்ப கால் உயர் வட்டனை இட்டு நட்டம் அழல் உமிழ்ந்து ஓரே கதிக்க ஆடும் அப்பனிடம் திரு ஆலங்காடே. நாடும் நகரும் திரிந்து சென்று நன்னெறி நாடி நயந்தவரை மூடி முது பிணத்து இட்டம் மாடே முன்னிய பேய்கணம் சூழச் சூழ காடும் கடலும் மலையும் மண்ணும் விண்ணும் கடல அனல் கையேந்தி, காடும் கடலும் மலையும் மண்ணும் விண்ணும் சூழல அனல் கையேந்தி ஆடும் மரவ புயங்கன் எங்கள் அப்பனிடம் திரு ஆலங்காடே.
துத்தம் கைக்கிள்ளை விளரி தாரம் உழையிலி ஓசை பண்கெழுமப்பாடி சச்சரி கொக்கரை தக்கையோடு தகுடித்தம் துந்துபி தாளம் வீணை மத்தளம் கரடிக்கை வன்கை மென்தோள் தமருகம் குடமூழா முந்தை வாசித்து அத்தனை விரவினோடு ஆடும் எங்கள் அப்பண்ணிடம் திரு ஆலங்காடே. புந்தி கலங்கி மதி மயங்கி இறந்தவரை புறம் காட்டில் இட்டு சந்தியில் வைத்து கடமை செய்து தக்கவர் இட்ட செந்தீ விளக்கா முந்தி அமர முழவின் ஓசை திசை கது வச்சிலம்பு ஆர்க்க ஆர்க்க அந்தியில் மானடம் ஆடும் எங்கள் அப்பண்ணிடம் திரு ஆலங்காடே. ஒப்பினை இல்லவன் பேய்கள் கூடி ஒன்றினை ஒன்றடித்து ஒக்களித்து பப்பினை இட்டு பகண்டையாட பாடிருந்து அந்நரி ஆழ் அமைப்ப பாடிருந்த அந்நரி ஆழமைப்ப அப்பனை அணி திரு ஆலங்காடுள் அடிகளை செடித்தலை காரைக்கால் பேய் செப்பிய செந்தமிழ் பத்தும் வல்லார் சிவகதி சேர்ந்து இன்பம் எய்துவாரே. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.